துணியெல்லாம். துரை ப்ரோ வந்துட்டு எங்கே போனீங்க? ஹாய் அக்கா, செம்மையா இருக்கீங்க. ம் அக்கா உங்க அட்டாக் பண்ணுது. ம். ஆ எதுக்கு திட்டிட்டா போறானே? எதுக்கு திட்டுற?
அம்மா திட்டுனால அம்மா வரல.
Hi aunty Krishna hi.
அம்மா வரேன்னு சொல்லிட்டு வரவே மாட்டேங்கிறான்.
Saravanan Raj hi Saravanan. என்ன செய்ய போற?
அக்கா பாரு, விளையாட.
நீ அந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்டியா இல்லை இதை சாப்பிட்டு வந்திருக்க? பாலகுமரன் செல்லத்துரை ஹாய். ஹாய் அக்கா.
நானாவது இதாவது சாப்பிட்டேன், அக்கா ஒண்ணுமே சாப்பிடல.
முப்பத்தஞ்சாவது லைக் போட்டேன், ரொம்ப நன்றி சரவணன்.
மாப்பழம் நமக்கு எவ்வளோ சாப்பிட்ட.
லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனை டச் பண்ணி லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்ட என்ன?
ஐம்பது லைக் ஆனோன்னு முடிச்சிரு. சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. How are you aunty? நல்லா இருக்கேன் Balakumaran. Dharshini hi. Rajesh hi dear. Hi அக்கா. என்னோட ஏஜா? Thirty three. என்ன ஃபீவரா? ஆமா செல்லத்துரை, ஃபீவர் தான். ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் போயிருக்கு பார்க்குற மாதிரி இருக்கு. பாலமுருகன் அப்படியா? உங்க ஃப்ரெண்டை பார்க்குற மாதிரி இருக்கா? ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ ஹாக்கா. சரி, இருபத்தெட்டுலாம் இல்லை, ஹாஸ்பிட்டல் போவோங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். செல்லத்துரை நம்ப முடியலையா? ஓகே செல்வி, ஓகே அக்கா பாய். ஓகே சிஸ்டர் பாய். அன்பு செல்வி அக்கா லைக் டன்மா. வாங்க குமார் அண்ணா வணக்கம்.
ஆமா குமார் அண்ணா, ஜுரம் அண்ணா, ஃபீவரா இருக்கு. செங்கல்பட்டு. ஆ ஊசி போட்டு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. ட்ரிப்ஸ் மூலியமா தான் போட சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாத்திரை கேட்கல கேட்கல மூணு நாள் ஆச்சியா மாத்திரை போட்டு கேட்கவே இல்லை. ட்ரிப்ஸ் மூலியமா போட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுமா செல்வி, அன்பு செல்வி சாப்பிட்டுட்டேன். என்ன செங்கல்பட்டு. ராஜா ஹாய் அக்கா. எனக்கும் அப்படித்தான். உங்களுக்கும் அப்படித்தான் இருந்ததா குமார் அண்ணா? ஃபீவர்னா தூங்க வேண்டியதானே, எதுக்கு லைவ் வந்தீங்களா? சரி ஒரு நாளைக்கு போடுற ஒரு லைவ், அந்த ஒரு லைவை மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அது சரி டைம் மிஸ் ஆயிடுச்சு, போட்டுலான்ட்டு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருந்தேன்னா போட்டிருப்பேன். வந்ததே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சாப்பிட்டு மாத்திரை போட்டு அப்படியே லைவ் வந்தேன். ரெஸ்ட் எடுக்கிறேன். விஷால் ஹாய் அக்கா, குட் ஈவினிங். டிரைவர் கௌதம் அண்ணா வணக்கம். அழகா இருக்கீங்க ராஜா. அப்படியா?